மற்றும் ஒரு அண்மை செய்தி. Tiruvannamalai போளூரை அடுத்த ஜவ்வாதுமலை சுற்றுவட்டார பகுதிகளில் 24 மணி நேரமும் கள்ளச்சாராய விற்பனை களைகட்டுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது குறித்த செய்தியை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். படவேடு, காணமலை, நம்பியம்பட்டு, பெரியவள்ளி பகுதிகளில் 24 மணி நேரமும் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதாக அது குறித்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் தினேஷ்குமார். தினேஷ்குமார், Tiruvannamalai பகுதியில் 24 மணி நேரம் கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுவதாக ஒரு வீடியோ காட்சி வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன? ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, Tiruvannamalai மாவட்டம் போளூர் கலால் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஜவ்வாது மலை மற்றும் படவேடு மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு விற்கப்படுகிறது. அவ்வப்போது கடமைக்காக காவல்துறையினர் மலைப்பகுதிகளில் ரெய்டு சென்று கள்ளச்சாராயம் காய்ச்ச பயன்படும் அடுப்புகள், சாராய ஊழல்கள் அழித்து வீடியோ வெளியிடுகின்றனர். இருப்பினும் அங்கு இடைவிடாமல் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு வருகிறது. தற்போது ஜவ்வாது மலை நம்பியம்பட்டு பகுதியில் உள்ள பெரியவள்ளி மற்றும் படவேடு மலைப்பகுதியான காணமலை பகுதிகளில் இருந்து காய்ச்சப்படும் கள்ளச்சாராயம் மலையிலிருந்து கீழே கொண்டு வரப்பட்டு பாக்கெட்டுகளில் அடைத்து கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த கள்ளச்சாராயம் போலூர், படவேடு உள்ளிட்ட பகுதிகளில் இரவு பகலாக விற்பனை செய்யப்படுகிறது. அரசு மதுபான விலையை விட கள்ளச்சாராயம் குறைந்த விலையில் கிடைப்பதால் போலூர் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து குடிமகன்கள் கூட்டம் கூட்டமாக ஏராளமானோர் இருசக்கர வாகனங்கள் மூலம் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யும் இடங்களுக்கு படையெடுக்கின்றனர். அது மட்டுமின்றி கள்ளச்சாராயம் மிகவும் குறைந்த விலையில் கிடைப்பதால் அதிக அளவில் இளைஞர்கள் கள்ளச்சாராயம் குடிக்க தொடங்கினர். தற்போது பெரியவள்ளி கிராமத்தில் இளைஞர்கள் கள்ளச்சாராயம் வாங்கி அதை வாட்டர் கேனில் அடைத்து எடுத்து செல்லும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மதுவிலக்கு அமலாக்கத்துறை அலுவலகம் போலூர் பகுதியில் இயங்கி வருகிறது. இருப்பினும் போலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆன படவேடு, காணமலை பகுதிகளில் 24 மணி நேரமும் நடக்கும் கள்ளச்சாராய விற்பனை தடுக்க கலால் காவல்துறையினர் தயங்குவதாகவும் சமூக ஆர்வலர் குற்றச்சாட்டு தெரிவித்து வருகின்றனர். பூர்ணிமா.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி தினேஷ்.